போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவும் சிற்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் நம் உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், திருப்போரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிதம்பர அடிகள் ஆகியோர், ராமானந்த மடாலயம் சிவராமசாமி அடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருநலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழிக்கி கொண்டு செல்லுகின்றோம். உச்சிக்குழியிலே சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருப்போம். ஐந்து முறை. அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேர் ஒளியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது தைத்திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை ஒன் ஒன்றரை மணி வரை, சதயம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது திருக்குறள். விரந்து தொழில் கேட்கும் நாளம் நிறந்து இனிது சொல்லுதல் வல்லார் வெறின்.
தை திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. கன்றாருங்கமுகின் வயல் சூழ்தரு காழிதன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார்தம் இடர்தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. கொய்யார் மலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய்யார கொணந்தெற்றியோர் பெண்ணை வடவால் மையார்தடங்கன்னியராடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. கழல்கொள் காலினர் காலனை காய்ந்தவர் தழல்கொள் மேனியர் சார்ந்த வெண்ணீரணி அழகரால் நிழல் அறமோதிய குழகர் போல் குளிர் நாகேச்சரவரே. அப்பூதியடிகள், கோச்செங்க சோழநாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமியடிகள், திருநாவுக்கரசர், அரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகியோரும் ஆகிய அருளாளர்களும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடு தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூம்படுகிற்கயல் வாய புல்லிரி புல்லிரியப்புறங்காட்டில் காம்படு தோழியர் நாளும் கண்கவருங்கடம்பூரில் மேம்படு தேவியோர் பாகமேவியம் மானென வாழ்த்தி தெம்படு மாமலர் தூவி திசை தொல தீய கெடுமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என் மணர்புலவர் செம் செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. உறக்கமும் பசியும் மிகுந்திடில் காமம் முற்றிடாதற்ற போழ்துள்ளம் இறக்குமுள் சமாதி அடைதலினடையா இடையிலும் அடுபவத்துயரை மறக்கலாமையினாலச்சமும் வீட்டை மதித்தலால் இச்சையுமுடலை வெறுக்கு நிக்கிரகத்தால் கழிப்பரலும் ஏவலான் மேவிடாததுவே. அந்தாதி தூய நெஞ்சக தொண்டர் குழாத்தினை நேயமிக்க நெறியில் பணி செய்ய ஆயதகு பொருள் அறிந்து திருமடம் வாய்த்த தொண்டராய் வாழ்வருள் செம்மலே. என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார், உற்றார், உறவினர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் நந்தினியின் மாமா கௌதமன் அத்தை சங்கீதா, சங்கீதாவின் அக்கா சாரதா தேவி, ரம்யாவின் அண்ணன் மகன் கோகுல், தீபாவின் அண்ணன் சந்தோஷ், சங்கீதாவின் அக்கா சாரதா தேவி, ஐஸ்வர்யாவின் அண்ணன் மகள் வணிகவியல் விஷ்ணுவின் அக்கா மகள் மதுமிதா ஆகியோரும் மணநாள் காணும் நந்தினி நந்தினியின் தோழியின் அண்ணன் அந்நியர், இந்துமதியின் தோழி இணையர், இலக்கியவியல் திவ்யாவின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் என்று கல்லூரி தமிழாசிரியர் லட்சுமிராஜ் கார்த்திகேயன் இணையரின் மகள் பச்சைநாயகி லோகேஷ் ஆகியோருக்கு திருமணம். அவர்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று கூழிப்பிறை புதுக்கோட்டை மாவட்டம் கூழிப்பிறையிலே நடைபெறும் தமிழ் திருக்குட நன்னீராட்டு, திருப்பூர் தாராபுரம் வட்டம் குண்டடம் எரகாம்பாடி இல் அருள்மிகு நல்லமங்கையுடனமர் நாகேஸ்வரசாமி திருக்கோயிலிலும், புதுக்கோட்டை கூழிப்பிறை அங்கையற்கண்ணியுடனமர் சொக்கநாத பெருமான் திருக்கோயிலிலும், திருவண்ணாமலை போத்ராஜமங்கலம் போர்மன்னீஸ்வர பெருமான் திருக்கோயிலிலும் திருரிய தெய்வ ஒந்தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகின்றது. அதிலேயும் கலந்து திருவருளும் குருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.